தூய்மை பணியாளர்கள் பொறுத்த வரைக்கும் வந்து மண்டலம் 5, 6 வந்து இப்போ தனியார் நிறுவனமிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த அதிமுக காலத்திலே வந்து மண்டலம் 9, 10, 11, 12, 13, 14, 15 மற்றும் மண்டலம் 1, 2, 3 இந்த பகுதிகள் எல்லாமே வந்து தனியாரிடம் ஒப்படைப்பட்டு தூய்மை பணிகள் வந்து நடைபெற்று வந்திருந்த நிலையில் இப்பொழுது மண்டலம் 5, 6க்குட்பட்ட பகுதிகளில் வந்து தூய்மை பணி வந்து தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டு இந்த பணிகள் வந்து துவங்கப்பட்டிருக்கிறது. அதே போல் ரிப்பன் மாளிகை வெளியில இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் கூட பணி வந்து பாதுகாப்பு வந்து கருதியிருக்கிறார்கள். அவர்களுக்கு முற்றிலும் பணி பாதுகாப்பு வந்து மாநகராட்சி சார்பாக வழங்கப்படுகிறதுன்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தனியார் நிறுவனமும் வந்து இதற்கு முன்னாடி மாநகராட்சி வகைப்பாட்டில் இருந்த தூய்மை பணியாளர் பணியாற்றியவர்களை முற்றிலுமாக தன்னுடைய நிறுவனத்தினாலே அவர்களை பணியமர்த்துவதாக தெரிவித்திருக்கிறார்கள். மாநகராட்சி சார்பாக வந்து அவர்களிடம் கலந்து ஆலோசித்திருக்கிறோம். அவர்களுக்கான பணி வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றத தெரிவித்து, இப்படி தூய்மை பணியாளர் நலனை கருதி ஒவ்வொரு நாளும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். இதன் மூலியமா வந்து நம்ம மாநகராட்சி இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர் இல்லாத, அரசு சார்ந்த தூய்மை பணியாளர் மட்டும் இல்லாத தனியார்ல இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் நலனை கருதியும் நம்முடைய தமிழக அரசுல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். அது மட்டும் இல்லாத தூய்மை பணியாளர்களிடம் உடன் அவங்களோட இணைந்து மதிய உணவை அருந்தினார்கள். அது மட்டும் இல்லாத கடந்த மழைக்காலங்கள்ல வந்து தூய்மை பணியாளர்களிடம் நேரடியாக வந்து அவர்கள் பணியில இருக்கக்கூடிய பணி களத்திற்கே வந்து அவர்களுக்கு வந்து உணவு அருந்துருங்கன்னா டீ சாப்பிட்டீங்களான்ட்டு நின்று டீ வாங்கி கொடுத்த முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இது போன்ற முதலமைச்சர் எந்த ஒரு முதலமைச்சரும் நேரடியாக தூய்மை பணியாளரிடம் கலந்துரை கூட ஆடுறதில்லை. இப்பொழுது வந்து அரசியல்ல வந்து எலெக்ஷன் வருதுன்றதுக்காக எத்தனையோ பேர் வந்து குரல் கொடுக்கலாம். ஆனா எலெக்ஷன் இல்லை அப்படின்றத தாண்டி என்னாலும் மக்களோட நிற்கக்கூடியவர் தான் நம்முடைய கழக தலைவர். தூய்மை பணியாளர்கள் விட அவங்க அங்க இருந்தாலும் தொடர்ந்து அவர்களிடம் வந்து மாநகராட்சி சார்பாக வந்து கலந்துரையாடிட்டு இருக்கோம். நேரடியா அவங்கள கூப்பிட்டு பேசிட்டு இருக்கோம். அவங்களும் வந்து நாங்க பணியில வந்து சேருறோம் அப்படின்றத தான் தெரிவித்திருக்கிறாங்க. கண்டிப்பா அவர்கள் வந்து பணியில வந்து சேருவாங்கன்றதை தெரிவிச்சுக்கிறேன்.
நிரந்தரமா வேலைங்களை செய்யுங்க. 15 வருஷம் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, கொரோனா நேரத்துல வேலை செஞ்சுக்கிறாங்க, நிறைய பேர் வயசானவங்க கூட இருக்கிறாங்க. இப்ப உங்களுக்கு என்ன நஷ்டப்பட நீங்க கொடுக்க போறீங்க?
கொரோனா காலத்துல நாங்க போயிட்டு அந்த கொரோனா பேஷண்ட்டுங்களை எடுத்துட்டு வந்து சேர்க்கிற ரூமை நாங்க எப்படிலாம் கிளீன் பண்ணி விட்டுருக்கோம் தெரியுமா அந்த இடத்த. இன்னைக்கு எங்களுக்கு ஒரு முடிவே இல்லாத இப்ப நடு ரோட்ல உட்கார வச்சிருக்காங்க. அதுக்கு தீர்வு என்ன சொல்லுங்க? நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிறோம். ராத்திரியும் தெரியாது பகலும் தெரியாது, நாங்க உழைச்சிருக்கிறோம். லாரி லாரியா நாங்க ஏத்திருக்கோம். மாஸ்க் போடுறது கிடையாது, கையில கை க்ளோஸ் போடுறது கிடையாது. நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம் தெரியுமா?
1000 ரூபாவும் வேணாம், விடுவேன். நான் பஸ் டீ ஒரு 10 ரூபாய் போமா எங்ககிட்ட இல்லையா? ஒரு நாள் டீக்கு 50 ரூபாய் டீ குடிக்கிறோம் நாங்க. பஸ் பிரச்சனை வேண்டாம், அந்த 1000 ரூபாய் பிரச்சனை வேண்டாம். அன்னைக்கு மழை வந்தாக்க உள்ள அலோட் பண்ணல. எதுக்கு அலோட் பண்ணலன்னா இவங்க கலைஞ்சிடுவாங்க, இந்த போராட்டம் நின்று நினைக்கிறாங்க. ஆனா நாங்க நிக்க மாட்டோம், செத்தாலும் எங்கவே சாவுறோம் தவிர நாங்க போக மாட்டோம். எங்களுக்கு ஏதோ ஒரு முடிவு கடிச்சுதான் ஆகணும். அதான் நாங்க கேட்கிறோம்.
அதிமுக ஆட்சியில வந்து இந்த மாதிரி செஞ்சாங்க, திமுக ஆட்சியில நாங்க அந்த அளவுக்கு பெருசா செய்யலன்றாங்களே.
சரி, அவங்க செஞ்சாங்க, அவங்க சேர்ந்தப்ப நீங்க செய்வீங்களா?
ஆமா, அவங்க ஆட்சி இருக்கும் போது
சரி.
என்னங்க அவங்க செஞ்சாங்க,
ஐயா வாக்கு
ம்
நீங்க செய்ய மாட்டேன்னு அவங்க நாங்க ஓட்டு போட்டோம்.
ம் கரெக்ட்.
மக்களை ஏன் கஷ்டப்படுத்துறீங்க? அதை நான் கேள்வி கேட்கிறேன். வாடகை வீடு இருக்குது, வாடகை கட்டணும்.
ம்
வாடகை வீடு கட்டலன்னா வீடு கால் பண்ண சொல்லிடுவாங்க. 3 மாசத்துக்கு போயிடுவாங்க.
ம்
வாடகை வீட்டுல வந்து எங்களுக்கு வேலை விட்டுட்டாங்க, எங்களுக்கு வேலை இருக்கிற ஒத்துப்பாங்களா?
ம் ம்
ஃபர்ஸ்ட் வெளியே போயிடுவாங்க.
எங்களுக்கு பொம்பளைங்க மாசத்துல எங்களுக்கு என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். நாங்க அந்த பேடெல்லாம் வச்சு நாங்க இங்கெல்லாம் இருக்க முடியாது. எங்க போய் பாத்ரூம் போறது? துணி அடிக்கடிக்கு மாத்தணும், நாங்க செய்யணும். எங்க போவோம் நாங்கன்னா ஆம்பளைங்களா? அந்த வேலை செய்யறதுக்கு 5 நாளைக்கு ஒரு வாட்டி கூட எங்களுக்கு எல்லாம் வர்றது உண்டு எல்லா பொம்பளைங்களுக்கு. நாங்க இப்ப வந்தோம் 25 பேர் வந்திருக்கோம். 25 பேருக்கு ஒரே நாள்ல அந்த வெள்ளிக்கிழமை எல்லாருக்குமே ஆச்சு. அப்ப எங்களுக்கு எப்படி இருக்கும்? இன்னைக்கு நான் 5 நாளா எங்களுக்கு என்ன ஆகுதுன்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நாங்க இதை வந்து நாங்க யாருக்கிட்டையும் காட்ட முடியாது. அந்த அம்மா வந்தாங்கன்னா, மேயர் வந்தாங்கன்னா, பிரியா வந்தாங்கன்னா கண்டிப்பா நான் காட்டுவேன். என் உடம்புல என்ன இருக்குன்னு கண்டிப்பா காட்டுவேன். அந்த மாதிரி இருக்கு. இந்த குறை எங்க கிட்ட யாருக்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியாதான் நாங்க அப்படியே இருக்கோம். அதனாலதான் உங்ககிட்டயே போய் இந்த அரசியல் எடுத்துட்டு வந்து இழுத்து விட்டுறாங்க. இன்னும் நாங்க யாருகிட்ட போய் குறை சொல்றோம்? நீங்க வந்து டைரக்டா கேளுங்க எங்களுக்கு எங்க குறைய.
ஐயா MKStalin வராங்கன்னா ஐயா வராங்கன்னு உடனே நாங்க அந்த வண்டி வரும்போது நாங்க கையெடுத்து நாங்க கும்பிடுவோம், சுண்ணாம்பு போடுவோம்.
ம் ஆ ஆ ம் ம்
நாங்க பார்க்க மாட்டோம். பசி நேரத்துல கூட சிஏ என்ன சொல்லுவாங்க, மாமா ஐயா வர போறாங்கம்மா ஏந்துமானா அந்த பசி கூட விட்டு நாங்க வேலை செய்வோம்.
சாப்பிடாம இல்லாம அதுக்காக வேலை செஞ்சு
சாப்பிடாம நாங்க வேலை செய்வோம். எத்தனை பேர் நாங்க கஷ்டப்படுறோம். எங்க கண்ணீர் எப்படி இதாகுது? 15 வருஷம் நாங்க கஷ்டப்பட்டோம். எங்களுக்கு என்ன இருக்குது சொல்லுங்க? எதனா இருக்குதா? வாழ்வாதாரம் எதனா இருக்குதா?
இப்ப நம்ம வீட்டுல சப்போஸ் நம்ம வீட்டுக்காருக்கே தெரியாது நாங்க பண்ற என்ன வைக்கிறோம்னு. இப்ப வந்து எல்லாருக்குமே தெரிய போச்சு. எங்களை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க. இந்த வேலைக்கு வந்து ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க.
குடும்பம் விட்டு
Stalin சொல்றாரு எல்லாத்துக்கும் நான் தான் அப்பாங்கிறாரு.
அப்பா தான் இப்ப அப்பா உங்க குடும்பம் நீங்க பாக்குறீங்க ஐயா.
அப்பா இந்த மாதிரி கஷ்டப்படுத்துவாரா சொல்லுங்க.
அப்பா தான் ஐயா. இல்ல இல்ல, ஒரு குழந்தை வந்து இப்ப இங்க இருக்கிறவங்க யாராவது தவறா பேசிருக்கலாம், கோவத்துல ஆத்திரத்துல இருக்கணும்.
ஒரு அப்பா அந்த மாதிரி தெருவுல கொண்டு போய் விடக்கூடாதுல்ல.
இந்த மாதிரி உட்கார வச்சிருந்தீங்களே, இப்ப எங்களுக்கு எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்குது. நாங்க மேயர் பிரியா கூட நாங்க என்ன சொல்றேன்னா, நாங்க படிக்கல, நாங்க படிக்காதவங்க தான். ஆனா உங்களை நாங்க மதிக்கிறோம்.
ம்
நாங்க தப்பு நாங்க பேசல. ஒண்ணுமே சொல்லாம வெளியே கைத்து பிடிச்சி வெளியே தள்ளா நாங்க எங்கய்யா போறது? இப்போ அந்த நிலம் தான் எங்களுக்கு ஆச்சு. சொல்லல, நம்பிக்கையில கை தடுத்துட்டாங்க அவங்க. சொல்லல, ஒண்ணுமே சொல்லல.
ம்
கான்ட்ராக்ட் வரதுக்கு கிட்ட சொல்லு, நல்லா வேலை வாங்கினாங்க.
ம்
மத்தியானம் ஷிஃப்ட், நைட் ஷிஃப்ட், காலைல ஷிஃப்ட், மினிஸ்டர் ஐயா வந்து சார் டிஃபன் போடுறாங்கன்னு நாங்க ஓடுவோம். எதுக்கு ஓடுவோம்னா நமக்கு நல்லது செய்வாங்க, அந்த நாங்க ஓடுவோம்.
ம் இல்ல, இந்த கொரோனா காலத்துல எல்லாம் வந்து குடும்பத்தில் உள்ள நபரே வந்து உள்ள வந்து அவங்க உடலை பாக்குறதுக்கு பயந்தாங்க.
ஏன்னா எங்க தெருவுலயே வாழறோம் நாங்க.
ஐயா தண்ணியே குடிக்கலையா, பப்ளிக் வந்து சில பேர் தண்ணி குடிக்கிற கொரோனால குப்பைக்காரங்க உள்ள வராதீங்க, உங்களை தொத்தும் கொரோனானாங்க. ஆனா சில பேர் நல்லது பண்ணாங்க. எல்லா பப்ளிக் நான் தப்பா சொல்ல மாட்டாங்க. பூவெல்லாம் போட்டாங்க, காலெல்லாம் கழுவுனாங்க, மாலெல்லாம் போட்டு மரியாதை கொடுத்தாங்க. கொரோனா நேரத்துல பஸ் ஸ்ட்ரைக் நடந்து போய் நாங்க வேலை செஞ்சோம். அதுக்கப்புறம் தான் பஸ் போட்டாங்க ஜோன் மூலமா.
இந்த பெண்களுக்கு இது வரைக்கும் அவங்களுக்கு சாப்பாடுக்கு என்ன பண்றாங்க, குடிநீர் என்ன பண்றாங்க? ஏன்னா இவங்கெல்லாம் வந்து தினக்கூலிகள் போல. இன்னைக்கு ஒரு நாளைக்கு வேலை போகாட்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவங்க சாப்பிடுறது நேற்று நைட்டு யாரோ கொடுத்த தோசையை தான் இப்ப சாப்பிட்டு உட்காந்துருக்காங்கனாக்கா, சென்னையில தலைமை நல்லா யோசிச்சு பார்க்கணும். சென்னை தலைநகரத்துல இன்னைக்கு வந்து ரிப்பன் பில்டிங் வெளியில இவ்வளவு மக்கள் போகக்கூடிய இடத்துல பெண்கள் வந்து நைட்டு படுத்திருக்கிறாங்க. இந்த இடத்துலனா என்ன மாதிரியான ஒரு சூழல் அவங்களுக்கு இருக்கும், மனநிலை என்ன மாதிரி இருக்கும்ன்றது நீங்க யோசிக்கணும். ரொம்ப மோசமான ஒரு நிலைமையை இந்த அரசாங்கம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குனாக்கா இது ரொம்ப வேதனைக்குரிய விஷயமா நான் பாக்குறேன்.